வணக்கம். இந்த பதிவில் உத்தரகோசமங்கை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உத்தரகோசமங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. உலகின் முதல் சிவாலயம். மங்களாம்பிகை சமேத மங்களநாத சுவாமி. உத்தரகோசமங்கை, உத்தரம், உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. பார்வதி தேவிக்கு ஈசன் வேதங்களின் ரகசியங்களை உபதேசித்தமையால் இத்தலம் உத்தரகோசமங்கை என்றும் பெயர் பெற்றது. அம்பாள் இத்தலத்தில் இறைவனை பூஜிப்பதாக ஐதீகம். மாணிக்க வாசகருக்கு உருவ காட்சி தந்த சிறப்புடைய ஸ்தலம். வருடம் முழுவதும் சந்தனக்காப்பால் மூடியிருக்கும் நடராஜர் மரகத நடராஜர். வருடத்திற்கு ஒரு முறை ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே மரகத நடராஜரின் பச்சை திருமேனியை தரிசிக்க முடியும். புராணமும் புராதானமும் பின்னி பிணைந்த அற்புதமான அநேக அதிசயங்களை உள்ளடக்கியது. சிவபெருமானின் சொந்த ஊர் உத்தரகோசமங்கை என்று பெருமையுடன் சொல்கிறது புராணங்கள். கோயிலில் முக்கிய திருப்பணிகளை பாண்டிய மன்னர்களே செய்தனர். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் சிறந்து இருந்தபோது அவர்கள் தலைநகராக சிறிது காலம் உத்தரகோசமங்கை இருந்தது. இந்த தலம் சிவபுரம், தட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்தி கை பள்ளி என்று பல பெயர்களை கொண்டு அழைக்கிறார்கள். பிரம்மபுரி, மங்களபுரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சிதம்பரத்தை போலவே இங்கேயும் நடராஜ பெருமான் தான் விசேஷம். கோயில் கோபுர வாசலை நுழைவாயிலில் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் இடம் மாறியுள்ளனர். வித்தியாசமான அமைப்பாக விளங்குகிறது. அதே போல முருகனுக்கு வாகனமாக யானை உள்ளது. முருகப்பெருமானுக்கு இந்திரன் தனது ஐராவதத்தை இத்தலத்தில் அளித்தான் என்று ஆதி சிதம்பரம் மகாத்மியம் என்னும் புராண நூல் விவரிக்கிறது. ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இந்த கோயிலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதுவே இந்த கோயிலின் பழமையை பறைசாற்றுகிறது. ராமாயண காலத்திற்கு முன்பிருந்தே இந்த கோயில் சிறப்பு பெற்று விளங்கியதாக அறியப்படுகிறது. ராவணனும் அவர் மனைவியான மண்டோதரியும் வழிபட்டு வரம் பெற்ற ஸ்தலம் இது என்று கூறப்படுகிறது. பிரம்மஹஸ்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ராமேஸ்வர ராமநாத சுவாமி கோயில் தோன்றுவதற்கு முன்னே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற சொல் பழமொழியின் மூலமாக அறியப்படுகிறது. உத்தரகோசமங்கை என்று தற்காலத்தில் அறியப்பட்டாலும் இத்தலத்தின் முழு பெயர் திருஉத்தரகோசமங்கை என்பதே ஆகும். ஆதி காலத்தில் இந்த பகுதி இலந்தை மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. ஆலயத்தின் தலவிருட்சமும் இலந்தை மரம்தான். இத்தலத்தில் இருக்கும் இலந்தை மரம் 3000 வருடங்கள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் முற்பிறவி பாவங்கள், சாப விமோசனங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்கும் தலமாக விளங்குகிறது. பொதுவாக சிவன் கோயில்களில் தாளம்பூ வழிபாடு இல்லை. ஆனால் இந்த கோயில்கள் தாளம்பூ படைத்து வழிபாடு நடைபெறுகிறது.
ஒருமுறை நான்முகனும் திருமாலுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி நிலவியது. சிவபெருமான் அக்னி பிளம்பாக உயர்ந்து நிற்க ஒருவர் அடியையும் மற்றொருவர் முடியையும் தேடி செல்வது என்று முடிவு பண்ணாங்க. யார் முதல் அடியை பார்த்து வருகிறார்களோ அவரே பெரியவர் என்று முடிவு செய்யப்பட்டது. பிரம்மன் முடியை தேடியும் விஷ்ணு அடியை தேடியும் புறப்பட்டார்கள். அப்போது ஈசனின் முடியில் இருந்து பல நூற்றாண்டு காலமாக தாளம்பூ ஒன்று கீழே வந்து கொண்டிருந்தது. வழியில் அந்த தாளம்பூவை சந்தித்த பிரம்மன் ஈசனிடம் வந்து தான் முடியை கண்டுவிட்டதாக பொய்சாட்சி சொல்லும்படி கூறினார். தாளம்பூவும் இறைவனிடம் வந்து பொய்சாட்சி சொன்னது. இதையடுத்து இறைவன் தாளம்பூ தன்னுடைய பூஜையில் இடம்பெறாது என்று சாபம் கொடுத்தார். அந்த சாபம் நீங்குவதற்காக தாளம்பூ உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் உள்ள இறைவனை நினைத்து தவம் இருந்து பூஜை செய்தது. இதையடுத்து அதன் சாபத்தை நீக்கி இத்தலத்தில் தாளம்பூ பூஜையில் பயன்படுத்தப்படும் என்று இறைவன் அருளியதாகவும் தல வரலாறு தெரிவிக்கிறது. இங்குள்ள நடராஜர் திருமேனி மரகதத்தால் ஆனது. இந்த மரகத திருமேனியை மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் போது மட்டுமே காண முடியும். மற்றபடி வருடம் முழுவதும் இந்த நடராஜர் சந்தன காப்பு அலங்காரத்திலேயே காட்சியளிப்பார். எனவே வீதி உலா வருவதற்கும் நித்திய அபிஷேகத்துக்காகவும் பஞ்சலோகத்தால் ஆன மற்றொரு நடராஜர் திருமேனி இங்கு இருக்கிறது. ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜர் இங்கு தனது பள்ளியறையில் அம்பாளுக்காக தனிமையில் நடனம் ஆடினார் என்பது தல வரலாறு. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் மரகதமேனியை தரிசனம் செய்து வருவது வாழ்வில் சிறப்பு தருவதாக இருக்கும். முன்னோர் சாபம், திருமண தடை, குழந்தை பேறு இல்லாமை, கல்வியில் தடை, வெளிநாட்டு பயணத்தில் தாமதம் போன்ற இடையூறுகளிலிருந்து விடுபட இத்தல இறைவன் வழிகாட்டுகிறார். தினமும் 7:30 மணிக்கு இரவு நடைபெறும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்பது இங்குள்ள நம்பிக்கை. இங்கு தட்சிணாமூர்த்தி பகவான் யோக நிலையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். தினமும் 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோயில் நடை திறந்திருக்கும். ராமநாதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் உள்ளது உத்தரகோசமங்கை. 15 வருடங்களுக்கு பிறகு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. மரகத நடராஜரை தரிசித்தால் நவகிரக தோஷங்கள் விலகி முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். உலகில் உள்ள எந்த நாட்டிற்கும் இல்லாத சிறப்பு நமது பாரத தேசத்திற்கு உண்டு. இந்தியாவை புண்ணிய பூமி, புனித பூமி, ஞான பூமி என்று எல்லோரும் அழைக்க காரணம் நம் நாட்டில் பல்வேறு புண்ணிய சேஸ்திரங்களும் தீர்த்தங்களும் மூர்த்திகளும் உள்ளன. ஆதிசங்கரர், ராமானுஜர், சாய்பாபா, ரமண மகரிஷி போன்ற மகான்கள் அவதரித்த அற்புத பூமியும் இதுதான். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பதிவு வேற எந்த கோயில் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.